மாதம்பட்டி ரங்கராஜுக்கு அவங்க கூட கல்யாணமா? சின்ன வயசுலயே சக்சஸ். கடைசியில இதான் நடக்கும். மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த சின்ன வயசுல முன்னேறி இருக்கிறத பாராட்டலாம். ஒரு துறையில முன்னுக்கு வர்றது அப்படிங்கிறது இந்த காலத்துல சாதாரண விஷயம் கிடையாது. சமையல் கலையில ஏற்கனவே பல ஜாம்பவான்கள் இங்க இருந்தாலும் அவங்களுக்கு நடுவுல ஜெயிச்சிருக்காரு. சினிமாவிலயும் ரெண்டு படங்கள் நடிச்சு முடிச்சிட்டாரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஷேகுவாரா பேட்டி ஒண்ணுல பாராட்டியிருக்காரு. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஸ்ருதி அப்படிங்கிற வழக்கறிஞர் கூட கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த நிலையில கடந்த கொஞ்ச மாசமாவே மாதம்பட்டி ரங்கராஜ் பத்தின பல சர்ச்சையான கருத்துக்கள் சோசியல் மீடியாவுல பரவிட்டு வருது. காஸ்டியூம் டிசைனரா இருக்கக்கூடிய பெண் ஒருத்தங்க மாதம்பட்டி ரங்கராஜை விரும்புறாங்களா அப்படிங்கிற கேள்வி வலுத்தது. காரணம், ரங்கராஜ் கூட இருக்கக்கூடிய போட்டோவை பகிர்ந்து காதலர் தினத்துல அவங்க தனக்கு கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட பேருக்கு பின்னாடி ரங்கராஜ் அப்படிங்கிறதையும் சேர்த்து ரங்கராஜ் தான் தன்னோட உயிர் அப்படின்னு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இதுக்கு பின்னாடிதான் ரங்கராஜ் தன்னோட மனைவியை விவாகரத்து செஞ்சுட்டு காஸ்டியூம் டிசைனரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாரா அப்படிங்கிற சந்தேகத்தை சோசியல் மீடியாவுல எழுப்புனாங்க. அப்போ ரங்கராஜ் ஒரு பேட்டியில, என்னோட குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்ல, எதுவும் பேச விரும்பல, அப்படியே பேசியாகணும் அப்படிங்கிற காலகட்டம் வந்தா அதை நானே பொது வெளியில விளக்கமா சொல்லுவேன் அப்படின்னு நச்சுன்னு பதில் சொன்னாரு. அதே மாதிரி ரங்கராஜோட மனைவி தன்னோட குடும்ப புகைப்படத்தை பகிர்ந்து நான் தான் ரங்கராஜோட மனைவி அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம பொறுமை கண்ணியத்தை நிலை நிறுத்துது அப்படின்னு இன்னொரு போஸ்ட் போட்டு நிலவி வந்த வதந்திகளுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தாங்க. இந்த நிலையில மூத்த பத்திரிகையாளர் ஷேகுவாரா ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்த மாதம்பட்டி ரங்கராஜன் இன்னைக்கு ரொம்ப பெரிய ஆளுமையா மாறிட்டதால அந்த ஆளுமைக்குரிய வாழ்க்கை துணையை தேடலாம். நடுத்தர மக்களுக்கு தான் ஒரே கல்யாணம் ஒரே மனைவி அப்படின்னு வாழ்ந்தாகணும். ஆனா இந்த மாதிரி பிரபலங்களுக்கு பணம் சேர்ந்ததுமே அந்த பணத்துக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கை தரமும் சேர்ந்தே உயருது. அந்த தரத்துக்கு ஏத்த பொண்ணாவும் தேடலாம். அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல கேரவன்ல சமைச்சு கொடுத்திருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ். அப்பதான் நிறைய சினிமா நபர்கள் பழக்கமாயிருக்காங்க. அப்படிதான் சினிமா துறைக்குள்ளேயும் நுழைஞ்சிருக்காரு. அப்படி சினிமா வட்டாரத்துல பழகும் போது நட்பு அடிப்படையில பழகிறது உண்டு. ஆனா அது காதல் கிடையாது. ஆனா திரைத்துறையில இருக்கக்கூடிய விதவைகள் விவாகரத்தான பெண்களை மாதம்பட்டி ரங்கராஜன் குறி வைக்கிறதா செய்திகள் கசிஞ்சுது. குறி வைக்கிறது அப்படின்னு சொல்றதே தவறான வார்த்தை. மாதம்பட்டி ரங்கராஜையே ஏன் குறை சொல்லணும்? மத்த பெண்களும் இவரை நாடி வரலாமே. அதே மாதிரி சினிமா வட்டாரங்கள்ல இருந்து நட்பு கிடைச்சதுமே தன்னோட குடும்பத்தை மறந்துட்டதா சொல்றாங்க. சினிமா துறையில இந்த மாதிரி கணவர்கள் இருந்தாலும் சில மனைவிகள் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா மான ரோஷம், பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெண்கள் சொத்து சுகம் எதுவுமே வேணாம், கணவன் தனக்கு மட்டுமே இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் மனைவி இப்படிப்பட்டவங்க தான். தன்னோட கணவனை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு இப்ப மார்க்கெட் இருக்கிறதால இப்படி எல்லாம் புகார்கள், சலசலப்புகள், வதந்திகள் வரலாம். ஆனா இந்த மாதிரியானவங்க மறுபடியும் மனைவி பிள்ளைகள் கிட்டயே வந்து சேர்ந்துடுவாங்க. நிறைய பேருக்கு இப்படி நடந்திருக்கு. மனைவியை பிரிஞ்சு போயிருக்க கூடாது அப்படின்னு வெளிப்படையாவே தவறுகளை ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. டைவர்ஸ் பண்ணாலும் கூட மறுபடியும் வந்து குடும்பத்துக்கிட்ட சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.